ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சியம்மாபட்டியில் ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக ஒன்றிய துணைச் செயலாளருமான கே.வி. முருகானந்தம் தலைமையில் திமுக கொடி ஏற்றப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் முதல்வராக 5 முறை பதவி வகித்தவர் கலைஞர் மு. கருணாநிதி. தமிழ்நாட்டில் 12 முறை எம்எல்ஏவாக இருந்துள்ளார். அரசியல், இலக்கியம், திரைப்படம், நாடகம் என பல்வேறு துறைகளில் அழியாத தடம் பதித்து தமிழ் மொழி மாநில முன்னேற்றத்துக்கு பெரும் பங்காற்றியவர். கலைஞர் தமிழின தலைவர், முத்தமிழர் அறிஞர் என்று அன்புடன் அழைக்கப்படுவார். ஏழை மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்த விஷயங்களை இலவச திட்டங்களாக அறிமுகப்படுத்தி அவர்களின் நிலையை உயர்த்திய பெருமை கலைஞர் மு. கருணாநிதியை சாரும். முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் திமுக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளருமான அரசக்கரபாணி, ஒட்டன்சத்திரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தர்மராஜன் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சியம்மாபட்டியில் ஊராட்சி மன்ற தலைவரும் திமுக ஒன்றிய துணைச் செயலாளருமான கே.வி. முருகானந்தம் தலைமையில் திமுக கொடி ஏற்றப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் நாச்சிமுத்து, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், கிளை செயலாளர்கள் ஈஸ்வரன், ஆனந்தன், பொன்னுச்சாமி, சின்னக்கண்ணன், பரந்தாமன், முருகன், ரவி உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.